நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல 40க்கு 40 திமுக வாங்குச்சு. ஆனா அதன் பிறகுதானே இந்த கள்ளக்குறிச்சி விஷயமா இருக்கட்டும், இவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து விக்கிரவாண்டி தேர்தல்ல எதிரொலிக்காதா?
கண்ணு, விக்கிரவாண்டி தேர்தல்ல எதிரொலிக்காது கண்ணு. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க கண்ணு.
பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியம் இல்லைங்கிறதுல நீங்க உறுதியா இருக்கீங்களா?
100க்கு 100 சாத்தியம் இல்ல கண்ணு. 100க்கு 100 இந்த மதுவிலக்கு சாத்தியம் இல்ல. அதுல வந்து
அப்ப அப்படிப்பட்ட வாக்குறுதிகள்லாம் வெறும் தேர்தலுக்காக கொடுக்கறதுன்னு நினைக்கிறீங்களா? திராவிட முன்னேற்ற கழகமும் 2016 எலெக்ஷன்ல கொடுத்தாங்க.
இல்ல 2016ல நம்ம கொடுத்தோம். அப்ப ஆட்சிக்கு வந்திருந்தோம்னா நம்ம அதை பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து 2016ல வந்து நமக்கு இருந்த கடை ரொம்ப கம்மி. கலைஞர் ஆட்சியில வெறும் 90,000 ரூபாய் தான் கடை இருந்தது. இவங்க ஆட்சி காலத்துல நமக்கு எல்லாமே 10.5 லட்சம் கோடி கடன். அதுக்கு வட்டி கட்டணும். மாசம் 50,000 கோடி வந்து வட்டி கட்டணும். இந்த 5.5 லட்சம் கோடிக்கு 50,000 கோடி வந்து நம்ம வட்டியை கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வட்டியை அந்த 3 வருஷத்துல என்னாச்சு, அது ஒரு 1.5 லட்சம் ஆயிப்போச்சு. ரிசர்வ் பேங்க் ஒரு உத்தரவு போட்டிருக்கான், Tamil Nadu கடன் கொடுக்க கூடாது அப்படின்னு. இன்னைக்கு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மொத்த அதுல 87% அவன் தானே இருக்கான். கிராஸ் பெல்ட்டை வச்சுக்கிட்டு நீ ஆட்சி பண்ணிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு ரிசர்வ் பேங்க் கவர்னர் யாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் யாரு, எல்லாம் அவன் தானே முக்கியமான போஸ்ட்ல இருக்கான்.
ஆமா ஆமா,
தேர்தல் கமிஷன்ல யாரு, எல்லாம் அவன் தான் உட்காந்துட்டு இருக்கான்.
தேர்தல நிக்காமலே அமைச்சர் ஆயிடுறாங்க மறுபடியும்.
அமைச்சராயிடுறானுங்க. இந்த அம்மா யாரு, இந்த அம்மா பார்த்து மதுரையில இருந்தது எப்படி இது எல்லாம் பண்ணுச்சுன்னு நமக்கு எல்லாம் தெரியாதா?
ஆமா ஆமா.
இவர் வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து ரவுடிசம் பெருத்திருக்கான்னா பெருத்திருக்கு. யாரால பெருத்திருக்குன்னா அண்ணாமலையால பெருத்திருக்கு. அவங்க எல்லாம் எங்க அடைக்கலம் இருக்காங்கன்னா எல்லாமே கமலாலயத்துல இருக்காங்க.
வணக்கம். பரபரப்பாக போய்கொண்டிருக்கிற Tamil Nadu அரசியல் சூழலில் இன்றைய நிலவரம் குறித்து விவாதிப்பதற்கு நம்மிடத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு Tamil Nadu அரசியல் மிக பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை வச்சு பல பேர் பல விதமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அது வேற.
ஆமா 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 ஆமா.
குறிப்பா இந்த naamtamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman இருக்கிறார் இல்லைங்களா, அவரு எப்படியும் பல கதைகள் சொல்ற மாதிரி இங்கேயும் வந்து ஒரு கதை சொல்றாரு. ரொம்ப நெருக்கமானவர் அப்படி இப்படின்லாம் வந்து பேட்டி கொடுக்குறப்ப சொன்னாரு, இரங்கல் பேட்டி கொடுக்குறப்ப. ஆனா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அவருடைய பழைய வீடியோவெல்லாம் எடுத்து போடுறப்போ 2000 பொய்களுக்கு மேல சொல்ற ஒருத்தர் இருக்கிறாருன்னு seeman அவரே வந்து நிறைய வந்து கலாய்ச்சிதான் பேசியிருக்கிறாரு. இந்த seeman என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முதல்வர் வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோங்கிறாரு. அவரோட இரும்பு கரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு குற்றவாளிகளை ஒடுக்குறதுல? இந்த டிடிஎஃப் வாசனு, சவுக்கு சங்கரு, பஞ்சு மிட்டாய் விக்ரம் உங்க மேலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளுறாங்களே, இதை போன்ற ஒரு மாநில தலைவருடைய கொலையெல்லாம் நடக்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெடுத்து வச்சிருக்கிறாருன்னு விமர்சிச்சிருக்கிறாரு. இதை ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் அவரு மாப்பிள்ளைன்னு தான் அன்பா தான் கூப்பிடுவேன். அவரு மாப்பிள்ளைக்கு தன் பயம் வந்துருச்சு. எங்கடா நம்மளையும் எவனாவது போட்டுருவானோ, அப்படிங்கிற ஒரு தன் பயம் வந்துருச்சு. பயப்பட வேண்டாம். நீங்க யாரு, உங்களை பத்தி எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். நீங்க யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டீங்க, யார்கிட்டையும் கட்ட பஞ்சாயத்து பேசி பணம் வாங்க மாட்டீங்க. ஆனா கொஞ்சம் மணல் வியாபாரி, கொஞ்சம் மலைகள் கொடைகிறவங்க கிட்ட மட்டும்தான் உங்களுக்கு வந்து உதவிக்காரன் நீட்டுவாங்க. அது ஒரு கட்சி வளர்க்கணும்னா இதெல்லாம் சகஜம். அது கான்ட்ராக்டர்ஸ் அவங்கவுங்க அந்த மாதிரி பெரிய ஆட்கள் உதவி பண்ணுவாங்க. ஆனா நீங்க வந்து ரவுடிசம் பண்ணி எல்லாம் காசு வசூல் பண்ண மாட்டீங்க. அதனால நீங்க அதை வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, எங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னா எதை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்? ஒரு கேங் வார் நடந்து ஒரு கேங் வார்ல வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கிட்டு செத்து போயிட்டான்னா அங்க போய் செத்த பின்னாடி தானே இரும்பு கரம் கொண்டு எவன் எவன் செஞ்சாங்கிறதா புடிச்சு அவனை கையில விளங்க மாட்டி உள்ள கொண்டு தள்ள முடியும். அவன் செய்யறதுக்கு முன்னாடி போலீஸ் மாதிரி பண்ணணும். ஆனா அதுவும் ஒரு வழியில கண்ணு
ஆமாங்க ஐயா, உளவுத்துறை வந்து அதை கண்காணிச்சிருக்கணும். உளவுத்துறை தகவல் கொடுத்த பிறகு காவல்துறை கண்காணிச்சிருக்கணும்.
அதுதான். அது யார் மேல மிஸ்டேக்
அதனால தானே இப்ப மாத்தி இருக்கிறாங்க. அது மிஸ்டேக் கவர்மெண்ட் போலீஸ்கார மேல மிஸ்டேக் இருக்கிறதுனால தானே புதிய ஆணையம் கொண்டு வந்து
இல்ல, அதுதான். இப்ப இந்த உளவுத்துறை வந்து கண்டிப்பா, ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணிருப்பாங்க.
ஃபாலோ பண்ணிருப்பாங்க. ஆமா,
அவருக்கு என்ன ரிப்போர்ட் போச்சு அன்னைக்கு பாருங்க, துரதிருஷ்டம், அவர் ஏற்கனவே கன்னு வாங்கிட்டாரு. நிறைய பேர் சொன்னாங்க இல்ல எலெக்ஷன்
இவரே சொல்லியிருக்கிறாரு சீமானே, கண்ணு கொடுக்கல அவருக்கு அப்படி சொல்லு.
லூசுத்தனமா பேசுவாங்க எல்லாருமே. கண்ணை வந்து அவர் ரிட்டர்ன் வாங்கிட்டாரு, கண்ணு அவர்கிட்ட தான் இருக்கு. சோ பக்கத்துல நம்ம கட்டிட்டு இருக்க வீடு தானே போய் பார்க்க போறோம்னு அவரு தற்செயலா தான் போயிருக்காரு தவிர மற்றபடி ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னா அவர் கண்ணை எடுத்துட்டு போயிருப்பாரு.
ஆமா.
சரியா? அப்படியே கண்ணை எடுத்துட்டு போனாலும் சுத்தி நிறைய பேர் வந்ததா கேள்விப்பட்டேங்க.
ஆமா ஆமா, ஏன்னா பின்னாடி இருந்து வெட்டுனதுனால.
ஒருத்தர் ரெண்டு பேர்ல பின்னாடி இருந்து வெட்டி இருக்கானுங்க. ரெண்டாவது வந்து கிட்டத்தட்ட 15 பேர் இருக்கும்னு சொல்றாங்க.
ஓ, அப்ப இப்ப கைதானவர்களை தாண்டியும் இருப்பாங்கிறீங்க.
ஆமா, இருப்பாங்கிறதான் கணக்கு.
ஏன்னா ஒரு ஆட்டோ டிரைவரை கைது பண்ணாங்க. நீங்க சொல்ற மாதிரி அவர் துப்பாக்கி வச்சிருக்கிறாரா வைக்கலையாங்கிறத யாராவது ஒருத்தர் தகவல் கொடுத்துருக்கணும்.
கொடுக்கணும் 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 கொடுக்கணும்.
ஆமா ஆமா, அந்த அளவுக்கு தான் ஒரு ஆட்டோக்காரரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க.
சோ அதெல்லாம்
இதுல வந்து seeman ஒரு ஆதாயம் தேடுறாரு பத்த இதுல மாதிரி என்ன நீங்க நினைக்கிறீங்களா?
கண்ணு seeman வந்து ஒரு இது எரியற வீட்டுல புடுங்கினது ஆதாயம்னு நினைக்கிற மனுஷன். அவருக்கு வந்து இப்ப என்னன்னா, இப்ப அவருக்கு வந்து இந்த தேர்தல்லையே அதிமுக தேர்தல்ல நிக்கலைன்ன உடனே jeyalalitha படத்தை வச்சு ஓட்டு கேட்டாரு. சரியா? எங்களுக்கு அதிமுக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு இவரும் கேட்டாரு.
ஆமா.
அந்த பக்கம் டாக்டரும் எங்களுக்கு வந்து அதிமுக தொண்டர்கள்லாம் எங்களுக்கு வாக்களிக்கணும்னு அவரும் கேட்கிறாரு. ஆனா இந்த ஓட்டு வந்து கண்டிப்பா சீமானுக்கு தான் விழும்.
ஓ ஓ
இப்ப அதாவது இப்ப அவங்க கிட்டத்தட்ட 42,000 ஓட்டு அந்த தொகுதியில வாங்கியிருக்காங்க. இந்த 42,000 ஓட்டுல ஒரு 20-25 ஓட்டு, 1000 ஓட்டு வந்து சீமானுக்கு போகும். seeman வந்து ஈரோட்ல 10,000 வாங்கின மாதிரி இல்ல, இந்த தொகுதியில அதிகமான வாக்கு வாங்குவார்.
அதுக்கு அதிமுக மறைமுகமா உதவி பண்ணுதுங்கிறீங்க நேரடியாவே.
மறைமுகமா இல்ல, நேரடியா சொல்லிடுச்சு, நீங்க எல்லாமே டாக்டருக்கு ஓட்டு போடாதீங்க, சீமானுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பாமக சார்பிலும் கேட்கப்பட்டது. ஏன்னா அது எப்படி விமர்சனம் ஆயிடுச்சுன்னா, பாஜகவுக்கு உதவி பண்றதுக்காகவும் பாமகவுக்கு உதவி பண்றதுக்காகவும் தான் அதிமுக நிக்கல தேர்தல்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க ஒரு புதிய விஷயத்தை முன்வைக்கிறீங்க.
ஆமா ஆமா, அதாவது என்னன்னா அவரு வந்து திரும்ப வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி போக மாட்டாரு. அதுக்கு ஒரு கண்டிஷன்ஸ் இப்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க. லேட்டஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ணாமலைய வந்து தமிழ்நாட்டுல இருந்து எடுத்துடணும். ரெண்டாவது எங்க தலைமையில கூட்டணி அமையணும். இதுக்கு ஒத்துக்கிட்டா நாங்க பாரதிய ஜனதா கூட சேர்ந்து வர்றதுக்கு தயார்.
அப்ப ஆர்.பி. உதயகுமார் அந்த இவரு அதிமுகவை சேர்ந்த ஒரு தேர்தல் முடிஞ்ச உடனே சொன்னாரு இல்லைங்களா, ஒருவேளை அண்ணாமலை தலைவரா இல்லாம இருந்திருந்தா கூட நாங்க கூட்டணி வச்சிருப்போம். அப்ப அண்ணாமலையே அதிமுகவுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறாரு.
அவர் தான் சொல்றாரு, என்ன நான் கூட்டணின்னா என்கிட்ட வாங்க, நான் தான் கூட்டணி தலைவர், 2026ல நான் தான் சீஃப் மினிஸ்டர்னு சேலஞ்சு பண்றாருல. அப்ப சேலஞ்சு பண்ணும்போது அப்ப இவங்களுடைய ஆசை, அதாவது கண்ணு யார் யாருக்கெல்லாம் ஆசை பாரு, முருகனுக்கு கொம்பு தனு மேல ஆசை, இந்த ஆளு வந்து முதலமைச்சர் ஆகணும்னு இவன் ஆசைப்படுறான். அவர் எடப்பாடி ஏதோ அன்னைக்கு ஆக்சிடென்டா அன்னைக்கு ஒரு அந்த அம்மா ஆட்சியை கொடுத்துட்டு போக திரும்ப அதை வாங்கிட்டு அவர் ஆட்சிக்கு வரணும்னு அவர் ஆமா, ஆகையினால அவர் ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு இருக்காரு.
அதான் மக்கள்கிட்ட நின்று வெற்றி பெற்றவர் இல்ல அவரு.
இந்த ஆசையெல்லாம் வந்து சினிமா திரையில பாக்குற பெண்களை பார்த்து ஆசைப்படுற கதை தான் நடக்குமே தவிர ஆட்சியில நடக்காது. எங்க முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 26இலும் அவர்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதை இப்பொழுதே நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
இப்ப நீங்க இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல 40க்கு 40 திமுக வாங்குச்சு. ஆனா அதன் பிறகுதானே இந்த கள்ளக்குறிச்சி விஷயமா இருக்கட்டும், இவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து விக்கிரவாண்டி தேர்தல்ல எதிர்கொலிக்காதா?
கண்ணு, விக்கிரவாண்டி தேர்தல்ல எதிரொலிக்காது கண்ணு. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க கண்ணு. அரசாங்கம் தெரு தெருக்கு சாராய கடையை திறந்து வச்சிருக்கு. இந்த நோலி மனுங்க அங்க போய் வாங்கி குடிக்க வேண்டியதானே? என்னத்துக்கு போய் விஷச்சாராயத்தை, அதுவும் விஷச்சாராயத்தை எப்படி வெறும் தண்ணியில பெத்தால கலந்து கொடுத்துருக்காங்க, அது தெரியுமா உங்களுக்கு? சாராயம் அடிக்கல கண்ணு, பச்சை தண்ணியில மெத்தனால கலந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்?
ஓஹோ.
4% குடிச்சாலே குடல் வந்து போயிடும்.
ம்.
10.5% கலந்து கொடுத்துருக்கான். அப்ப எப்படி உடனே சாகாம என்ன செய்வான்?
உண்மைதான்.
அதாவது கண்ணு, போதைக்காக எதை வேணாலும் செய்வாங்க. ஒரு காலத்துல கலக்கமுட்டின்னு ஒண்ணு பிரெஞ்சு பாலிஸ் இருக்கு பாத்தீங்களா?
ம்.
பிரெஞ்சு பாலிச ஒரு சட்டியில ஊத்திக்குவானுங்க.
ம்.
அதுல வாழைக்காய் இருக்குல்ல, வாழைக்காய் அதை கட் பண்ணி போட்டு அப்படியே சுத்துவானுங்க. அதுக்கு பேர் தான் கலக்க முட்டி. அதை சுத்தின உடனே அதுல இருக்க அந்த இதெல்லாம் வந்து அந்த நூல் நூலா வரும் பிரெஞ்சு பாலிஸ்ல, அதெல்லாம் அதுல வந்துரும்.
ம்.
அதை எடுத்துட்டு அதை வடிகட்டி அதை குடிப்பாங்க.
பழைய இதெல்லாம் நீங்க சொல்றதுனால இப்ப ஏதாவது ட்ரை பண்ணிட போறாங்க அது மாதிரி இருக்குது.
ஐயா, இவங்கதான் சுண்ட கஞ்சி குடிக்கிற கோயிலு தானே.
ஆ, ஆ, ஆ,
சரி, நீங்க சுண்ட கஞ்சியை ஒழிச்ச கால கதையெல்லாம் தெரியும்ல உங்களுக்கு.
ஆ, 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 ஆ.
கலைஞர் பீரியட்லாம் அதை ஒழிச்சாங்க. இந்த மெரினால என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த மீனவர்கள் அந்த அந்த கடை அங்க கடை போட்டிருக்கானுங்கல்ல, இந்த ஆளுக்கு பூரா சுண்ட கஞ்சி வித்த பயிலுவோம்.
ஆமா. ஆ, ஆ, ஆ,
இவனுங்க எல்லாம் என்ன பண்ணுவானுங்க, பானைகள்ல கஞ்சியை காய்ச்சி ஒரு 10 பானையை காய்ச்சி மண்ணுக்குள்ள போச்சு வச்சிருவானுங்க.
ம்.
சீனியாரிட்டி படி 15 நாள் 20 நாள் கழிச்சு அந்த கஞ்சியை எடுத்து ஒரு டம்ளர்ல போட்டு ஒரு டம்ளர் 5 ரூபா 10 ரூபான்னு விற்பாங்க.
ம்.
அதுல போதை இருக்கும்.
அப்போ பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியம் இல்லைங்கிறதுல நீங்க உறுதியா இருக்கீங்களா?
100க்கு 100 சாத்தியம் இல்லை கண்ணு, 100க்கு 100 இந்த மதுவிலக்கு சாத்தியம் இல்லை.
ம்.
அதுல வந்து
அப்ப அப்படிப்பட்ட வாக்குறுதிகள்லாம் வெறும் தேர்தலுக்காக கொடுக்கறதுன்னு நினைக்கிறீங்களா? திராவிட முன்னேற்ற கழகமும் 2016 எலெக்ஷன்ல கொடுத்தாங்க.
இல்ல 2016ல நம்ம கொடுத்தோம். அப்ப ஆட்சிக்கு வந்திருந்தோம்னா நம்ம அதை பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து 2016ல வந்து நமக்கு இருந்த கடன் ரொம்ப கம்மி. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கடன். சரி சரி.
2016க்கு ஆட்சிக்கு அப்புறம் தான் வந்து இன்றைக்கு 5.5 லட்சம் கோடியில நம்மளை விட்டுட்டு போனாங்க.
ஆமா, எடப்பாடி.
இப்ப ஆமா, எடப்பாடி எல்லாம் வாங்கினது. நம்ம கலைஞர் ஆட்சியில வெறும் 90,000 ரூபாய் தான் கடன் இருந்தது.
ம் ம் ம்
இவங்க ஆட்சி காலத்துல நமக்கு எல்லாமே 10.5 லட்சம் கோடி கடன்.
ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு வட்டி கட்டணும். மாசம் 50,000 கோடி வந்து வட்டி கட்டணும்.
ம்
இந்த 5.5 லட்சம் கோடிக்கு 50,000 கோடி வந்து நம்ம வட்டியை கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வட்டியை அந்த 3 வருஷத்துல என்னாச்சு, அது ஒரு 1.5 லட்சம் ஆகி போச்சு.
ம்
அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 1.70 என்னமோ வாங்கியிருக்கோம்.
ம்.
எல்லாம் சேர்க்கும் போது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 லட்சம் கோடி வந்து கடன் ஆகி போச்சு.
அப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி 2026 திமுக தான் ஆட்சின்னா கடன் எல்லாம் குறைச்ச பிறகு அதுக்கு சாத்தியம் இருக்கா?
இல்ல கண்ணு, இந்த ஒன்றிய அரசு இல்லாம இன்றைக்கு வந்து நடுவண் அரசு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிருந்தா இன்றைக்கு சாத்தியம்.
ம் ம்.
என்ன காரணம்னா நமக்கு வந்து வெறும் 29 பைசா தான் கொடுக்குறாங்க ஒரு ரூபாய்க்கு.
ஆமா, ஒரு ரூபாய்க்கு.
ஆனா இதே இது வந்து மத்திய பிரதேசம், ஊபி, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் 40 பைசா 42 பைசா கொடுக்குறாங்க.
ம்.
அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து பணம் நமக்கு சர்ப்ளஸா வந்துடும்.
ஒரு ரூபாய்.
அந்த கடன் எல்லாம் நம்ம கட்டிடலாம்.
ம் ம் ம்.
இப்ப இன்னொரு இது என்ன பண்ணிருக்கான், ரிசர்வ் பேங்க் ஒரு உத்தரவு போட்டிருக்கான், Tamil Nadu கடன் கொடுக்க கூடாது அப்படின்னு. இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
கடனே நம்ம கொடுக்க கூடாதான்.
அந்த அளவுக்கு மோடியினுடைய டாமினேஷன் இருக்கு.
நான் ஒன்றிய அரசு வந்து செயல்படுது. ஒன்றிய அரசுக்குன்னு ஒன்றிய அரசு மாற்றான் தோட்டத்து மாற்றான் மனைவியினுடைய குழந்தை மாதிரி கூட பார்க்கல கண்ணு.
ம் ம்
நம்மளை தீண்டத்தகாத குழந்தையா பாக்குறாங்க. ஏற்கனவே இந்த பாப்பார பசங்க எல்லாம் நம்மளை வந்து தீண்டத்தகாதவன் அப்படிம்பானுங்க.
ம்
நம்மளை வந்து இதுல இருந்து பிறந்த பசங்க அப்படிம்பானுங்க. என்னமோ இவனுக்கு தான் சூத்துல பிறந்தவன் மாதிரி, மத்தவன் எல்லாம் வந்து பாதத்துல பிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க.
ம் ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரிதான் அவங்க செய்யறாங்க.
ம்.
இதெல்லாம் சொல்ல போனோம்னா இவங்களுக்கு வந்து பாப்பார்கள் மேல காமாட்சி நாயுடுக்கும் திராவிட முன்னேற்றத்து கழகத்துக்கும் கோபம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு என்ன கோபம்? இன்னைக்கு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மொத்த இதுல 87% அவன் தானே இருக்கான்.
ஆமா
கிராஸ் பெல்ட்டை வச்சுக்கிட்டு நீ ஆட்சி பண்ணிட்டு உக்காந்துக்கிட்டு ரிசர்வ் பேங்க் கவர்னர் யாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் யாரு, எல்லாம் அவன் தானே முக்கியமான போஸ்ட்ல இருக்கான்.
ஆமா ஆமா.
தேர்தல் கமிஷன்ல யாரு, எல்லாம் அவன் தான் உட்கார்ந்துட்டு இருக்கான்.
தேர்தல்ல நிக்காமலே அமைச்சர் ஆயிடுறாங்க மறுபடியும்.
அமைச்சராயிடுறானுங்க. இந்த அம்மா யாரு, இந்த மாதிரி பார்த்து மதுரையில இருந்தது எப்படி இது எல்லாம் பண்ணுச்சுன்னு நமக்கெல்லாம் தெரியாதா?
ஆமா ஆமா. சரிங்க.
கண்ணு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
அரசியல் ரீதியா வந்து எதையும் அணுகணுமே தவிர அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசாங்கத்தை இப்ப என்னன்னா சட்டம் ஒழுங்கு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி இதன் மூலியமா வந்து ஆர்டிகல் 356 உபயோகப்படுத்தலாமான்னு சொல்லி இவங்க கனவு காண்றானுங்க.
ம் ம்
எங்களுக்கு இருக்கிறது இனி ஒரு 2 1.75 ஆண்டு தான்.
ம்
இந்த 1.75 ஆண்டு காலத்துல மக்கள் எங்களை பார்த்துப்பாங்க.
ம்
நாங்க மக்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், மக்கள் எங்களை பார்த்துக்குவாங்க கண்டிப்பா. கண்ணு, எங்களுடைய கவன சிதைவு வந்து இந்த விஷச்சாராயத்துல சென்றுச்சு கண்ணு.
ம் ம்
அதனுடைய காரணத்தினாலதான் இன்னைக்கு இவரை நாங்க பலி கொடுத்துட்டோம்னு கூட நாங்க ஃபீல் பண்றோம்.
ம் ம்
ஏன்னா இந்த காவல்துறை வந்து கொஞ்சம் அசட்டியா இருந்ததனுடைய காரணத்தினாலதான் சாம்ஸ்டாங்குடைய மர்டரே நடந்திருக்கு.
ம் ம் ம்
ஆனா அவர் இருக்க ஏரியா சின்ன ஏரியா கண்ணு, அதுல அடுத்த ஆளு மூணாவது ஆளு இவ்வளவு பேர் உள்ள வந்திருக்கான், எப்படி தெரியாம போச்சுங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு கண்ணு.
ம் ம்.
நல்ல ஸ்கெட்ச் போட்டிருக்கானுங்க, நல்ல சரியான ஸ்கெட்ச் போட்டிருக்கானுங்க.
ஆமா ஆமா
அன்னைக்கு நாங்க அங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருந்தோம், நீங்க வந்தீங்கல்ல, நீங்களும் வந்தீங்கல்ல.
ஆமா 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 வந்தோம். ஆமா.
அன்னைக்கு அங்க இருக்கவங்க எல்லாருமே டிசி எல்லாம் ஒரு 4-5 டிசி எல்லாம் பேசிட்டு இருந்தோம்.
ம்
பேசிட்டு இருக்கும்போது அவங்களும் ரொம்ப ஆச்சரியமா தான் அதை சொல்றாங்க, இது எப்படி நடந்துச்சுன்னு.
ம் ம். அப்ப நீண்ட நாளா தொடர்ந்து வாட்ச் பண்ணி அதுக்கு ஒரு திட்டம் போட்டு அதுக்கப்புறம்
வாட்ச் பண்ணி தான் பண்ணிருக்காங்க, திட்டம் தான். அல்ல அந்த ஓராண்டு காலம் அவர் வந்து ஆற்காடு சுரேஷ் கொலவையில இருந்து இவன் அன்னைக்கு பிறந்த நாள், இவர் போட்ட அன்னைக்கு அவர் பிறந்த நாள், அதை கணக்கு பண்ணி தான் அன்னைக்கு அவனுக்கு போட்டிருக்கானுங்க.
ம் பிறந்த நாள். ஆமா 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 ஆமா.
சரிங்களா? ஆகையினால இது வந்து கண்ணு, அண்ணாமலை வந்து நல்லவரா கெட்டவரானா 100க்கு 100 கெட்ட மனிதர். எப்படி வந்து குஜராத்ல அயோக்கியத்தனம் பண்ண modi யை கொண்டுட்டு வந்து இந்தியாவுடைய பிரதமர் ஆக்குனாங்களோ, ரவுடிசம் பண்ணாதான் இந்தியாவை வந்து காப்பாற்ற முடியும், நம்ம RSS அஜெண்டாவை வந்து நிறைவேற்ற முடியும்னு நினைச்சாங்களோ, அதே நிலைதான் இன்னைக்கு இவருக்கு.
ம் ம்.
அன்றைக்கு modi க்கு டெல்லி கவர்மெண்ட் கிடைச்சது, இன்னைக்கு வந்து கட்சி வந்து கிடைச்சிருக்கு அண்ணாமலைக்கு. IPSல குறைவான மார்க் வாங்கினதாகவும் அதை வந்து RSS சப்போர்ட்ல இவர் பாஸ் பண்ணி வந்ததாகவும் கூட பேச்சு வந்தது.
அப்ப அதுக்கே ஒரு விசாரணை போட வேண்டியது இருக்கு.
அது ஆமா ஆமா, அதுக்கு ஒரு விசாரணை போடணும். கண்ணு, டெல்லியை பொறுத்த மட்டும் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான், நீங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் UPS எக்ஸாமினேஷன்ஸ்ல ஏதாவது குளறுபடி நடந்திருக்கா?
இல்ல இல்ல. ஒரு பெரிய அளவுலாம் இல்ல.
congress ஆட்சியும் ஒரு 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் ஆட்சி இருந்தது, அதுக்கு முன்னாடி நரசிம்மராவ் ஆட்சி இருந்தது, அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி ஆட்சி எல்லாம் இருந்தது.
ம் ம் ம்.
சோ அப்ப எல்லாம் கூட இந்த மாதிரி எல்லாம் வந்து கேள்விப்படாத ஒண்ணும்.
இல்ல. ஆமா.
இன்றைக்கு வந்து இவங்க நீட் தேர்வுல வந்து இன்னைக்கு ரொம்ப ஒழுக்கமா பண்றாதான் பண்றோம்னு சொல்லி இன்னைக்கு 4-5 மாநில முதலமைச்சர்களுடைய பிள்ளைகளுக்காகவே இந்த இதெல்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்கிறது இப்ப வெட்ட வெளிச்சமா வருது.
ம் ம்
இதை இன்னும் போக போக பார்த்தோம்னா இன்னும் மோசமா தான் இருக்கும். ஆகவேதான் நமக்கு வந்து இந்த நீட்டு எக்ஸாம்ஷன் நமக்கு கிடைக்கணும்.
ம்.
நமக்கு கொடுத்தா நமக்குள்ள அது நீட்டுக்கு ஈக்குவலா நம்ம ஒரு எக்ஸாம் நடத்தி கூட நம்ம பிள்ளைகளை தேர்ந்தெடுத்துக்கலாம்.
சரி, இறுதியா ஒரு கேள்வி. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற கூட்டணி கட்சிகள் கூட இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை விமர்சிச்சு இதுக்கு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை அல்லாத அண்ணாமலை போன்றவருடைய விமர்சனம் அல்லது குற்றச்சாட்டுகளை மக்கள் எப்படி பார்ப்பாங்கிறத இறுதியா சொல்லி.
அதாவது இது வந்து அவரே ஒரு பெரிய ரவுடி, IPS முடிச்ச ஒரு ரவுடிங்கிறது மக்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அவர் பேசக்கூடிய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் வந்து ராகுல்ஜி வந்து அவர் நடைப்பயணம் போன மாதிரி இவர் ஒரு ஊர்வலம் போனாரு.
ஆமா ஆமா.
அது எந்த மாதிரி ஊர்வலம் போனார்னு மக்களுக்கு தெரியும்.
ம்
ஆகையினால இவர் வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து ரவுடிசம் பெருத்திருக்காருன்னா பெருத்திருக்கு.
ம்
யாரால பெருத்திருக்குன்னா அண்ணாமலையால பெருத்திருக்கு. அவங்க எல்லாம் எங்க அடைக்கலம் இருக்காங்கன்னா எல்லாமே கமலாலயத்துல இருக்காங்க. இதுதான் உண்மை. இது வந்து மாற்று கருத்து இல்ல. ரெண்டாவது, நீங்க சொல்லும் போது சொன்னீங்க எங்க கூட்டணியில இருக்கவங்க திரு இவரு வந்து பேசினாரு. யார் பேசினாரு? நம்மளுடைய விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசினாங்க. அவர் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்றது வந்து தவறான வார்த்தை இல்லை.
இல்ல
அது நாங்க வந்து பொய்யான ஆட்களை பிடிச்சி சரண்டர் பண்ணி இவன் தான் கொலை பண்ணான்னு இந்த கேஸ்ல எல்லாம் அப்படி எல்லாம் கேஸ முடிக்க முடியாது.
முடியாது.
சோ அது அவருக்கு வந்து ஏன் இந்த மாதிரி சொன்னாரு, அவர் மேல இந்த பாச, அதான் அவங்களுக்கு இருந்த அந்த பாச உணர்வு மீது அவங்க கொண்ட காதலின் அடிப்படையில அதை சொல்லிட்டாங்க.
செல்வ அவர்களும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். ம் ம் ம்
சோ அதனால திருமாவை பொறுத்த மட்டும் தவறான நபர் இல்லை.
சரி.
அவர் நேர்மையா பேசக்கூடியவர். திருமாவை எனக்கு நீண்ட காலமா தெரியும்.
ஆனா அண்ணாமலையினுடைய உள்நோக்கத்தை நீங்க இப்ப பதிவு பண்ணி.
ஆமா ஆமா, அண்ணாமலை மாதிரி ஒரு மோசமான ஆளை வந்து நீங்க Tamil Nadu ஏத்துக்குமான்னா ஏத்துக்காது.
ஆமா. ம்
நீங்க சீமான ஏத்துக்கும்.
ம்
seeman வெள்ளந்தியான மனுஷன், பேசுவாரு பட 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 படன்னு ஏதாவது சினிமா வசனம் பேசுற மாதிரி பேசுவாரு.
ம் ம்
அடுத்த நேரம் வாங்க மாமா அப்படின்னு தோல்ல கை போட்டு போவாரு.
ஆ ஆ
இந்தாலும் அப்படி இல்லை, இவன் வஞ்சகன், அப்படியே கழுத்தறுத்துருவான்.
ம் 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 ஆமா.
போலீஸ் புத்தி இல்லைங்க, அப்புறம் எப்படி இருக்கும்?
நம்மிடத்துல இவ்வளவு நேரம் Tamil Nadu டிலே பரபரப்பாக போய்கொண்டிருக்கக்கூடிய, அதிலும் இன்னும் அண்ணாமலை அவர்களுடைய பேட்டிக்கு பிறகு மிகவும் பரபரப்பாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை குறித்த செய்திகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளும் கட்சியினுடைய பார்வையிலிருந்து பல செய்திகளை, உண்மையான தவறுகளை, திருத்திக் கொள்ள வேண்டிய தவறுகளை ஒப்புக்கொள்ளுகிற அடிப்படையிலும் அண்ணாமலை போன்றவர்களுடைய ஆட்சிக்கு எதிரான மனநிலை மட்டுமே என்பதை எடுத்துரைக்கிற பாங்கிலும் நம்மிடையே பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட ஐயா காமாட்சி நாயுடு அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம்.